ஓமம் வந்து நல்ல இளவறுப்பாக வறுத்துக்கோங்க. பொடி பண்ணி அதோட நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு 1 கிராம் அளவு டெய்லி காலையில் ஒருக்க ஈவினிங் ஒருக்க சாப்பிட்டுக்கோங்க. 8 பாட்டில் குளுக்கோஸ் சேர்த்துற அளவு கூடிய தெம்பை வந்து நீராகாரத்தில் வந்து தேன் ஒரு ஸ்பூனும் நெய் ஒரு ஸ்பூனும் ஊற்றி குடிக்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். தலையில் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து எப்பப்பெல்லாம் லேக் ஆகுதோ அப்போ தான் உங்களுக்கு வந்து தலைவலிகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஜீரணத்தை கரெக்ட் பண்ணிட்டீங்க, சரியாக செரிமானம் ஆகலை அப்படின்னாலும் தலைவலிக்கும். ஓமம் இருக்கு இல்லையா, ஓமம் வந்து நல்ல இளவறுப்பாக வறுத்துக்கோங்க. பொடி பண்ணி அதோட நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு 1 கிராம் அளவு டெய்லி காலையில் ஒருக்க ஈவினிங் ஒருக்க சாப்பிட்டுக்கோங்க. அதே மாதிரி மாதுளம்பழ தோல் இருக்கு இல்லையா, மாதுளம்பழ ஓடு, அந்த தோல் மட்டும் பிரித்து எடுத்துக்கோங்க. பழம் வேண்டாம், தோல் மட்டும் பிரித்து எடுத்து ஒரு 5 கிராம் அளவுக்கு தோல் பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வசம்பு இருக்கு இல்லையா, வசம்பை வந்து சுட்டு நல்லா கருக்குனதுக்கப்புறம் அந்த கறியை அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஓமம் எடுத்துக்கோங்க, ஏலக்காய் எடுத்துக்கோங்க, லவங்கம் எடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து ஒரு ஒரு கிராம் அளவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து நல்லா 400 மில்லி இல்லாட்டி 500 மில்லி தண்ணி ஊற்றி அதை வந்து 100 மில்லியாக வத்தடிங்க. வத்தடிச்சிங்க அப்படின்னா அது கஷாயம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து வடிகட்டி காலையில் ஒருக்க ஈவினிங் ஒருக்க குடிங்க. கண்டிப்பாக வந்து அந்த வயிற்றுப்போக்கானது வந்து அரெஸ்ட் ஆயிரும். வயிற்றுப்போக்குனால உங்களுக்கு வந்து ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும். ஸோ அந்த டயர்ட்னஸ்க்கு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீராகாரத்தில் வந்து ஒரு ஸ்பூன் நெய்யும் தேனும் ஒரு ஸ்பூன் வந்து ஊற்றி சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் வராது. ஒரு 8 பாட்டில் குளுக்கோஸ் சேர்த்துற அளவு கூடிய தெம்பை வந்து நீராகாரத்தில் வந்து தேன் ஒரு ஸ்பூனும் நெய் ஒரு ஸ்பூனும் ஊற்றி குடிக்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 100 மில்லி எடுத்துக்கோங்க. கற்பூரம் சாதாரணமாக கோவிலில் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த கற்பூரம் மட்டும் எடுத்து பொடிச்சு அது ஒரு 5 கிராம் இல்லை 10 கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சுங்க. அந்த கற்பூரத்தை வந்து ஒரு 10 கிராம் எடுத்த கற்பூரத்தை வந்து நல்லா பொடிச்சு அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா அதுவாகவே கரைஞ்சிரும். கூட வந்து உங்களுக்கு அது வந்து ஆயின்மெண்ட் மாதிரி வேணும் அப்படின்னா தேன் மிளகு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேன் மிளகு இல்லாட்டி பாராஃபின் வேக்ஸ் வந்து கடையில் வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தைலம் மாதிரியும் இருக்கும், வேக்ஸ் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜெல் மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அதை வந்து நீங்கள் காலையில் இல்லை நைட்டு தூங்க போகிறப்ப வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நர்வ்ஸ் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகி பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகி உங்களுக்கு அந்த தலைவலிகள் வந்து வராது. ஸோ தலையில் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து எப்பப்பெல்லாம் லேக் ஆகுதோ அப்போ தான் உங்களுக்கு வந்து தலைவலிகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதை ரெகுலராக பண்ணிகிட்டே வாங்க.
பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த தலைவலியிலேருந்து ரிலீஃப் ஆயிரும். அதே மாதிரி மோஷன் வந்து ரெகுலராக போகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த தலைவலி வந்து நிரந்தரமாக தீராமல் தான் இருக்கும். ஸோ அதை வந்து கரெக்ட் பண்ணிட்டீங்க, ஜீரணத்தை கரெக்ட் பண்ணிட்டீங்க, சரியாக செரிமானம் ஆகலை அப்படின்னாலும் தலைவலிக்கும். அந்த செரிமான கோளாறையும் வந்து சரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தலைவலி வந்து உங்களுக்கு சரியாயிரும்.
என் பேர் ஜானகி, பல்லாவரத்துலேருந்து வரேன். 36 வயசு ஆகுது. எனக்கு சின்ன வயசுலேருந்து மோஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு. 15 நாளுக்கு ஒரு வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் எனக்கு டாய்லெட்டே போவோம். ஏதாவது குடித்தாதான் வரும், அதுவும் வரும், இல்லைன்னா வராது. ஆனால் இப்போ இங்கே வந்து மருந்து சாப்பிட்டதுலேருந்து எனக்கு கொஞ்சம் பாத்ரூம்லாம் நல்லா போகுது, உடம்புலாம் நல்லா இருக்குது. கையெல்லாம் வராமல் இருந்துச்சு, இப்போ மெடிசன் சாப்பிட்டு கையெல்லாம் நல்லா வருது. அதே மாதிரி செரிமானம் சுத்தமாக ஆகாது, சாப்பிட்டோடனே மயக்கம் வரும். இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை, உடம்பு நல்லா இருக்குது இப்போ.
இன்னொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு குடலை வந்துட்டு வெட்டி எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அது டிபின்றதுனால சதை வந்து மாத்திரையால் கரை வைக்க முடியாது. ஸோ கட் பண்ணி தான் எடுக்கணும்னாங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு வெளியே வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்.
அதனால தான் நான் யோசித்தேன் கொஞ்சம்.
யோசிச்சுட்டு.
ஆமாம், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு.
பேஷண்ட் பேர் வந்து பிரைட், 30 வயசு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனால வந்திருக்காங்க அப்படின்னா, மோஷன் போகலை அப்படின்னா அவங்களுக்கு வயிறு வலிக்கும், மோஷன் போகிறப்பையும் வயிறு வலிக்கும், பீரியட்ஸ் டைம்லையும் ஒவ்வொரு பீரியட்ஸ் டைம்லையும் பயங்கரமான பெயின் வந்து இருக்கும், எல்லா நாளுமே பெயின் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட சேர்ந்து ஓவரியில் வந்து 7 சென்டிமீட்டர் அளவில், 7லேருந்து 8 சென்டிமீட்டர் அளவில் வந்து சிஸ்ட் இருக்கு. இந்த டிபி ஆல்ரெடி அட்டாக் ஆகிருக்கிறதுனால அதனால நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்ததன் காரணமாக அவங்களுக்கு குடல் வந்து சுருங்கிடுச்சு. குடல் சுருங்கி சரியா மோஷன் போகாம வயிறு உப்பிட்டு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து ஸ்கேன்ல வந்து கொடுத்துருக்காங்க long standing chronic and ileocecal junction terminal ileum stricture causing chronic small bowel obstruction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்ந்து சீக்கம் அப்பியர்ஸ் புல்ட் அப் அப்படின்னு. இந்த பிரச்சனை இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலி, வயிறு உப்புசம், சரியா மோஷன் போகாம ஒரு ட்ரபிள் இருக்கு, பயங்கரமா ரொம்ப டயர்டாகி இருக்காங்க. இந்த ப்ராப்ளம் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரிக்சர் இருக்க பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து குடலை வந்து சேர்த்து க்ளோஸ் பண்ணி வைக்கிற சர்ஜரி பண்ணணும், இது தவிர வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா மோஷன் நல்லா போகுது. அதே மாதிரி பீரியட்ஸ் டைம்ல வந்து அவங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்கு, மோஷன் போறப்பையும் வலி இல்லாமல் இருக்கு, வயிறு உப்புசம் அந்த மாதிரி இல்லாமல் அவங்க மட்டும் நார்மலா இருக்காங்க. அந்த ஸ்ட்ரிக்சர் எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தலை. இப்போ அவங்க ஹெல்த்தியா நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க.
இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் மூலம் 3 மாதத்துக்கு ஒருக்க அப்படி வந்துட்டு இருக்கிறது இப்போ 2 months once நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
தன்னால் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் பீரியட்ஸ் வந்துருச்சு.
ம்.
ஓகே. இது இப்போ மோஷன் போகிறது டைட்டாக இருக்குது, இர்ரெகுலராக மோஷன் போகிறது அதுவும் நம்மளுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
இப்போ நார்மல் ஆயிடுச்சு.
அப்புறம் பீரியட்ஸ் அப்போ வலி இருக்கிறதும் இந்த தடவை பீரியட்ஸ் அப்போ பெயின் இல்லை.
ஃபர்ஸ்ட் டே மட்டும் பெயின் இருந்தது.
அது மருந்து எடுக்காதப்போ ஆயில் எடுத்ததுக்கப்புறம் மற்ற 3 நாளைக்கும் சுத்தமாக பெயின் இல்லை.
அது மட்டும் ஆயில் எடுத்ததுக்கப்புறம் மட்டும் ரிமைனிங் டேஸ் மட்டும் பெயின்.
சரி, ஓகே. பாடி டயர்ட்னஸ் எப்படி இருக்குது?
இப்போ பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.